என்ன படிக்கிறீங்க நீங்கள்?
Fifth B.
Fifth B. Government ஸ்கூலா, தனியார் ஸ்கூலா?
Government school.
Government school, fifth B. சரி, இந்த ஜனவரி பிப்ரவரி தெரியுமா உங்களுக்கு?
ஆ, தெரியும்.
சொல்லுங்கள்.
January, February, March, April, May, June, July, August, September, October, November, December.
Okay, very good. Tamil மாதம் தெரியுமா?
ஆ.
சொல்லுங்கள்.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி, புரட்டாசி, மார்கழி, தை, மாசி.
ஹரிகரன்.
தா ஹரிகரன். கவர்மெண்ட் என்ன படிக்கிறீங்க?
Fourth standard.
எந்த ஸ்கூலு?
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி.
ம், சரி. இந்த ஜனவரி பிப்ரவரி தெரியுமா உங்களுக்கு?
தெரியும்.
சொல்லுங்கள்.
January, February, March, April, May, June, July, August, September, October, November, December.
சித்திரை வைகாசி தெரியுமா?
ஆ.
சொல்லுங்கள்.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
நடுவில் ஒரு மாதத்தை விட்டீங்களே. உங்கள் பேர் என்ன?
தமிழ் பிரசன்னா.
தமிழ் பிரசன்னா. என்ன படிக்கிறீங்க?
மூணாவது.
மூணாவது படிக்கிறீங்க. ஜனவரி பிப்ரவரி தெரியுமா உங்களுக்கு?
தெரியும்.
சொல்லுங்கள்.
January, February, March, April, May, June, July, August, September, October, December.
November விட்டீங்களே நடுவில். தமிழ் மாதங்கள் தெரியுமா? சித்திரை வைகாசி தெரியுமா?
ஆ.
சொல்லுங்க.
சித்திரை, வைகாசி, ஆனி, திங்கள், புரட்டாசி, ஐப்பசி.
பேர் என்ன?
சித்தேஸ்வரி.
என்ன பேரு?
சித்தேஸ்வரி.
சித்தேஸ்வரி, very good. என்ன படிக்கிறீங்க?
ஒன்னாவது.
ஒன்றாவது, ஒன்றாவது படிக்கிறீங்க. இந்த தமிழ் மாதம் சொல்லுங்க.
ஆ. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
Very good. Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. Very good.